உமக்காகவே வாழ்கிறேன் - என் இயேசு ராஜா உமக்காகவே வாழ்கிறேன். உமக்காகவே வாழ்கிறேன் - என் இயேசு ராஜா உமக்காகவே வாழ்கிறேன். எந்தன் சுயத்தை துடைத்தெறிந்தே உம்மையே நிரப்பிக்கொள்வேன். எந்தன் சுயத்தை துடைத்தெறிந்தே உம்மையே நிரப்பிக்கொள்வேன். உமக்காகவே வாழ்கிறேன் - என் இயேசு ராஜா உமக்காகவே வாழ்கிறேன். உம் சித்தம் செய்வதில் தானே உள்ளத்தில் மகிழ்ச்சியுண்டாகும். உங்கள் சொல் என்னை நடத்தும் ஒவ்வொரு நாளும் உண்மைக்குள் கொண்டு செலுத்தும். நான் குறுக வேண்டும் ஐயா, நீர் பெருக வேண்டும் ஐயா, நாளுமென் ஜபம் இதுவே. நான் விரும்புகின்ற நன்மையும் இது மட்டுமே. கஷ்டங்களும் கவலைகளுமே கண்ணில் படவில்லை ஐயா, கர்ப்பத்தினில் ருசித்த அமைதி உம்மிடத்தில் கிடைக்குதையா. கஷ்டங்களும் கவலைகளுமே கண்ணில் படவில்லை ஐயா, கர்ப்பத்தினில் ருசித்த அமைதி உம்மிடத்தில் கிடைக்குதையா. ஆறுதலின் தேவன் நீரையா - என் இயேசு ராஜா ஆறுதலின் தேவன் நீரையா. உமக்காகவே வாழ்கிறேன் - என் இயேசு ராஜா உமக்காகவே வாழ்கிறேன். கோலெடுத்து நீட்டச் சொல்வீர், குன்றிடம் பேசச் சொல்வீர், செய்கையில் கடல் பிளக்கும் வற்றி வறண்டிருக்கும் குன்றிலே நீர் சுரக்கும். தேவைக்கென காசை கேட்டால் மீன் வாயில் தேடச் சொல்வீர், தேடினால் கிடைக்கச் செய்வீர். கடும் பாலையிலும் திருப்தியாய் உணவளிப்பீர். ஒரு சில நேரங்களிலே உம் கிரியை விளங்காதையா, உடன்பட்டு கீழ்ப்படிந்தாலே நன்மையின்றி போகாதையா. ஒரு சில நேரங்களிலே உம் கிருபை விளங்காதையா, உடன்பட்டு கீழ்ப்படிந்தாலே நன்மையின்றி போகாதையா. உம்மிடத்தில் பணிதல் நல்லது - என் இயேசு ராஜா உம்மிடத்தில் பணிதல் நல்லது - என் இயேசு ராஜா உமக்காகவே வாழ்கிறேன்.